வணக்கம் நண்பர்களே, நான் வசந்தி செழியன். வாங்க, இன்னைக்கு நம்ம வீட்டு சமையல்ல அடை, வாழைப்பூவால அடை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு இதை வந்து வறுத்துட்டு அதில் கருவேப்பிலை போட்டு பொன்னிறம் வர வரைக்கும் வருங்க. வறுத்த பிறகு அதோட நான் வந்து சாப்பரில் கட் பண்ண வாழைப்பூ, வெங்காயம் ரெண்டுத்தையும் இதில் கட் பண்ணியிருக்கேன். அதனால உங்களுக்கு இப்படி தெரியுது. நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவுக்கு இதில் நல்லா இந்த மாதிரி வதக்கணும். லைட்டாக உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இதுலேயும் உப்பு போட்டுக்கலாம். நான் மாவில் உப்பு போடுறேன், அதனால இல்லை. இப்போ இது என்ன மாவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு டம்ளர் அரிசி எடுக்கிறீங்கன்னா அதே ஒரு டம்ளருக்கு எல்லா பருப்பும் கலந்தது. உங்கள் வீட்டில் என்னென்ன கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு மட்டும் கம்மியாக போடுங்க, உளுத்தம்பருப்பு ரொம்ப போடக்கூடாது. கொள்ளு, துவரம்பருப்பு, பச்சை பயிறு, சுண்டல் எது வேணுனாலும் நீங்கள் போடலாம். போட்டு இதை மிக்சியில் அரைச்சிட்டு, அதுக்கப்புறமா மிக்சியில் அரைக்கும் போது கொஞ்சம் சோம்பு, காஞ்ச மிளகாய், பூண்டு பல்லு, மஞ்சத்தூள் இதை போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்துட்டு நம்ம வதக்கி வச்சிருந்த வாழைப்பூ கலவையை இதில் கொட்டி மாவுல கலந்து உப்பு போட்டுக்கோங்க தேவையான அளவு. இந்த மாதிரி தோசைக்கல்லில் வச்சு நம்ம தோசையை ஊற்றி மூடி நல்லா மொறு மொறு மொறுன்னு கொஞ்சம் நெய் போட்டிங்கன்னா இன்னும் அட்டகாசமாக இருக்கும். அதுதான் நான் போட்டிருக்கேன். திருப்பி போட்டு எடுத்து சாப்பிட்டீங்கன்னா சும்மா டேஸ்ட் அள்ளும். இது உடம்புக்கும் ரொம்ப நல்லது. டயட் இருக்கவங்க கூட இதை சாப்பிடலாம். ஏன்னா இதில் புரோட்டீன் அதிகமாக இருக்குது. அது இதுக்கு வந்து சைட் டிஷ்ன்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் சட்னி நல்லாயிருக்கும், வெல்லம் நல்லாயிருக்கும், வெண்ணெய் வச்சு கூட சாப்பிடுவாங்க. நான் அப்படிதான் வெல்லம் வச்சு தான் அன்னைக்கு சாப்பிட்டு பார்த்தேன். சும்மா சூப்பராக இருந்ததுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல பதில் சொல்லுங்க. வசியோட வாசிப்பு VASI VLOGSஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பாக சொல்லுங்க. நன்றி.